ஸ்ரீ குருப்பியோ நமஹா. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தின பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இன்று ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் சோபகிருது வருடம் தட்சிணாயனம் ஹேமந்த் ரதோ மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று மார்கசிர பகல கிருஷ்ணபக்ஷ திரையோதசி திதி இரவு பத்து மணி இருபத்தைந்து நிமிடம் வரையும், அதன் பிறகு சதுர்தசி திதி இருக்கிறது. இரவு ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை கேட்டை நட்சத்திரம், அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். இன்று விருத்தி நாம யோகம். காலை பத்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை கரசீகரணம், அதன் பிறகு இரவு பத்து மணி இருபத்தைந்து நிமிடம் வரை வணிசீகரணம், அதன் பிறகு பத்திரைகரணம். இன்று நேத்திரன் பூஜ்ஜியம் ஜீவன் அரை என்ற அளவிலும் இன்றைய விவாக சக்கரம் வடகிழக்கு, வாரசுரை வடக்கு, யோகினி வடகிழக்கு. இன்று சமநோக்கு நாளாகும். இன்றைய சிரார்த்த திதி திரையோதசி. இரவு ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய ஆனந்தாதி யோகம் என்று பார்த்தால் செவ்வாய்க்கிழமையும் கேட்டை நட்சத்திரம் சேர்ந்தால் முத்கர யோகம், இதன் பலன் காரிய கெடுதி. செவ்வாய்க்கிழமையும் மூலம் நட்சத்திரம் சேர்ந்தால் சந்திர யோகம், இதன் பலன் ராஜ்ய லாபம். இன்றைய தின விசேஷங்கள் என்று பார்க்கும் பொழுது ருண விமோசன பிரதோஷம். செவ்வாய்க்கிழமை நாளிலே வருகிற பிரதோஷத்துக்கு ருண விமோசன பிரதோஷம் என்று பெயர். இன்றைய தினம் கடன் பிரச்சனைகள் நிவர்த்திக்காவதற்காக மாலை நேரத்திலே சிவபெருமாளையும் நந்திதேவரையும் பிரதோஷ வேளையிலே அவதரித்த ஸ்ரீ நரசிம்மரை வழிபாடு செய்வதால் பிறவை கடன்களெல்லாம் தீரும், கடன் பிரச்சனைகள் நிவர்த்தியாகும், கடனை திருப்பி செலுத்துவதற்கு அளவுக்கு போதுமான நல்ல தொழில் விருத்தியும் நல்ல லாபம் விருத்தியாகும். ருண விமோசன மந்திரத்தை இன்றைய தினம் பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். மாலை நேரத்திலே பிரதோஷ வேளையிலே அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கு சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து சிவனை வழிபாடு செய்வது கேட்ட தினமாக இருக்கிறது. நரசிம்ம சுவாமியை வழிபாடு செய்வதால் லட்சுமி நரசிம்மருடைய கிருபாகடாட்சத்தால் நம்மளுடைய கடன் பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகும். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோ முகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யும் நமாமியகம் என்று சொல்லக்கூடிய இந்த ருணவிமோச்சன நரசிம்மனுடைய ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை. மேலும் இன்றைய தினம் தொண்டரடி பொடியாளருடைய திருநட்சத்திரம். தொண்டரடி பொடியாழ்வார் இவருடைய ஜென்ம நட்சத்திரம் மார்கழி மாதத்திலே கேட்டை நட்சத்திரம், சதுர்தசி திதியும் செவ்வாய்க்கிழமையும் கூடிய நாளிலே அவதாரம் செய்தார். இன்றைய தினம் இவருடைய ஜென்ம இவருடைய இயற்பெயர் விப்பர நாராயணர் என்று சொல்வார்கள். இவர் திருமாலுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர். வைணவ திருத்தலம் இன்றைய நாளிலுமே கூட திருப்பள்ளி எழுச்சி இவர் பாடியதை பாடி சொல்கிறோம். திருவரங்கனை தவிர வேற எவரையும் பாடவில்லை. தொண்டரடி பொடியாழ்வார் என்பது அடியார்களுக்கா மடியாறு என்கிற நோக்கத்திலே ஸ்ரீரங்கத்திலே ரங்கநாதன் மேல் பாடப்பட்டுள்ளதான் இந்த திருப்பள்ளி எழுச்சி. இது பள்ளி எழுச்சி வகைகளுக்கெல்லாம் சிறப்பு முன்னோடியாக இருக்கிறது. இந்த மார்கழி மாதத்திலே திருமால், அது பார்த்தீங்கன்னா நமக்கு திருப்பதி திருமலை திருவேங்கடேஸ்வரனுடைய திருமலை தேவஸ்தானத்திலிருந்து அனைத்து வைணவ ஆலயங்களிலும் தொண்டரடி பொடியாழ்வாருடைய தமிழில் இயற்றக்கூடிய இன்று இயற்றப்பட்ட இந்த அரங்கநாதன் மீது பாடப்பட்ட திருப்பள்ளி எழுச்சி இன்றைய தினமும் பாடப்பட்டு வருகிறது. தினசரி பெருமாளுக்கு சுப்பிரபாரதம் பாடுவதைப் போல வைஷ்ணவ ஆலயங்களில் இந்த திருப்பள்ளி எழுச்சியை பாராயணம் செய்யப்படுகிறது. இந்த மார்கழி மாதத்திலே மார்கழி முப்பதுமே திருப்பதியிலும் கூட பெருமாளுக்கு சுப்பிரபாரதத்துக்கு மூலம் இந்த திருப்பள்ளி எழுச்சியும் பாடி வருகிறார்கள்.
திருமாலையை அறியாதவர்கள் திருமாலை அறிய முடியாது என்பது பழமொழி. ஏனென்றால் இந்த தொண்டரடி பொடியாழ்வாருடைய பாசுரங்கள் திருமாலை. இவருடைய பாசுரங்களை இன்றைய தினத்திலே பாராயணம் செய்வதற்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். தொண்டரடி பொடியாழ்வாரை பாராயணம் செய்வதற்கு, அவருடைய பாசுரங்களை பாராயணம் செய்வதற்கு சிறப்பான நாளாக இருக்கிறது. இன்று அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் சென்று அங்கு ஆழ்வார் சன்னதியிலே அல்லது பெருமாளை நோக்கியவாறு நெய் தீபம் ஏற்றிவிட்டு திவ்ய பிரபந்தத்திலே திருப்புள்ளி எழுச்சி பாசுரத்தை பாராயணம் செய்வதாலும் பெருமாளை சேவிப்பதாலும் நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை உண்டாகும், விருத்தி உண்டாகும். மேலும் மாத சிவராத்திரி நடு இரவிலே தேய்பிறை சதுர்தசி இருப்பதனால் இன்றைய தினத்திலே மாத சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் இன்று இரவு முழுவதும் கண்விழித்திருந்து சிவ பூஜைகள் செய்ய வேண்டும். இதன் மூலம் நல்ல சிவசாஜியம் உண்டாகும். செவ்வாய்க்கிழமையான இன்றைய தினம் ராகு காலம் பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும், குளிகை நேரம் பகல் பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும், பொதுவான சுபவாரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி வரையும், பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரையும், மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரையும், இரவு ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரையும், இரவு பத்து மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரையும் பொதுவான சுபவாரி நல்ல நேரம். செவ்வாய்க்கிழமை கேட்டை நட்சத்திரம் சேர்ந்துள்ள இன்றைய தினத்திலே மிக மிக அவசியமான காரியங்கள் சுபவாரி நல்ல நேரத்தில் செய்யலாம். கேட்டை நட்சத்திரத்தும் இருப்பதனால் இன்றைய தினம் மந்திர ஜபம் செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. கம்பெனி நாம் வேலை செய்கிற இடத்துல ஆட்கள் அதிகமாக இருந்தால் அவர்களை நீக்குவதற்கு இன்றைய தினம் ஏற்ற தினமாக இருக்கிறது. களை எடுப்பதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. கடன் தீர்ப்பதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷம் விளையக்கூடிய இன்றைய தினத்திலே நரசிம்ம சுவாமியை வழிபாடு செய்தால் நம்மளுடைய கடன் பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். கடன் தீர்ப்பதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. உங்களுடைய கடனில் ஒரு பகுதியாவது, குறிப்பாக உங்களுடைய கடனில் ஒரு பகுதியாவது அசலை நம்ம கட்டிவிட்டால் விரைவில் உங்களுடைய கடன்கள்லாம் நிவர்த்தியாகும். அதுவே சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கான முன்னேற்பாடுகள் செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. குளம் கிணறு போன்றவை சீர் செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. வியாதிஸ்தர்கள் குளிப்பதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசி மேசராசி. இரவு ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை மேசராசியில் பிறந்தவர்களுக்கும் அதன் பிறகு ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. இரவு ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திர பிறந்தவர்களுக்கும் அதன் பிறகு ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திர பிறந்தவர்களுக்கு வதைதாராபலன். மற்றவர்களுக்கு எவ்விதமான பாதிப்பை ஏற்படுத்தாது. அடுத்து இன்றைய தின ராசி பலன்களை பற்றி பார்க்கும் பொழுது மேசராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசி அதிபதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பதாலும் ராசியிலே குரு இருப்பதனாலும் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருப்பதனால் எதிலும் பொறுமை நிதானம் தேவை. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. தந்தையாருக்கும் உங்களுக்கு இடையே சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆடம்பரமான பொருட்கள் வாங்கும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதில் ஏமாறக்கூடிய சூழல் உண்டாகும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். புதிய யோசனைகள் ஒப்பந்தங்கள் உருவானாலும் அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் சில நாட்கள் கழித்து முயற்சி செய்தால் வெற்றி லாபத்தை பெறுவீர்கள். தெய்வ பலத்தினால் உங்களுடைய சந்திராஷ்டம தோஷ பாதிப்புகளை விலகி நன்மை பெறுவீர்கள். கடன் தீர்ப்பதற்கு ஏற்ற காலமாக இருக்கிறது. இன்றைய தினத்திலே நரசிம்மரை வழிபாடு செய்வதாலும் சிவபெருமானை வழிபாடு செய்வதாலும் உங்களுடைய சந்திராஷ்டம தோஷ பாதிப்பெல்லாம் விலகி நன்மை பெறுவீர்கள். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசி அதிபதி ஏழாம் இடத்திலே சந்திரனோடு சேர்ந்திருப்பது நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. விருத்தி முன்னேற்றத்தை பெறுவீர்கள். மனைவி வழியிலே ஆதாயத்தையும் யோகத்தை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளும் நிவர்த்தியாகும். குடும்பத்திலே ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கான யோசனைகள் விருத்தியாகும். அது லாபம் விருத்தி பெறுவீர்கள். உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. தாயாருக்கு உங்களுக்கு இடையே சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசி அதிபதி ராசிக்கு ஏழாம் இடத்திலே சூரியன் செவ்வாயோடு சேர்ந்திருப்பதும் சந்திரன் சுக்கிரனோடு சேர்ந்திருப்பதும் உங்களுக்கு இன்றைய தினம் லாபம் விருத்தி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. போட்டிகளில் வெற்றி உண்டாகும். மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் அமையும்.
கடகராசியில் பிறந்த நண்பர்களே, குழந்தைகளால் யோகத்தை விருத்தி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. தொழில் தொழிலே அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான சூழலை பெறக்கூடிய நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் செல்வதற்கான யோசனைகள் விருத்தியாகும். அதில் வெற்றி லாபத்தை பெறுவீர்கள். சிம்ம ராசியிலே பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசியாதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் புதனோடு சேர்ந்திருப்பதனால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் பேசி தீர்ப்பதற்கு சாதகமான காலமாக இருக்கிறது. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, சொத்துக்கள் வாங்குவதற்கான யோசனைகள் விருத்தியாகும். எந்த செயல்களும் வெளியிலே சொல்லிட்டு செய்யும்போது சில தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தடைகள் ஏற்பட்டாலும் ஒரு தரத்து இரு தரம் முயற்சி செய்தால் வெற்றி லாபத்தை பெறுவீர்கள். கன்னி ராசியிலே பிறந்த நண்பர்களே, ராசியிலே கேது இருப்பதும் ராசி அதிபதி நான்காம் இடத்திலே சூரியன் செவ்வாயோடு சேர்ந்திருப்பதனாலும் பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்களை மாற்றிவிட்டு வேற சொத்துக்கள் வாங்குவதற்கான யோசனைகள் விருத்தியாகும். போட்டிகள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தாயாருக்காக செலவினங்கள் அதிகமாக செய்ய வேண்டிய சூழல் இருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. தாயாருக்கும் உங்களுக்கும் இடையே சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கும் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. துலாம் ராசியில பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசி அதிபதி இரண்டாம் இடத்திலே சந்திரனோடு சேர்ந்திருப்பது தனம் லாபம் உண்டு. முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கான யோசனைகள் விருத்தியாகும். தூக்கம் வெகுவாக பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி தொழில் துறையிலே வளர்ச்சி லாபம் பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். விருச்சிக ராசியிலே பிறந்த நண்பர்களே, ராசி அதிபதி இரண்டாம் இடத்தில் இருப்பதும் ராசியிலே சந்திரன் சுக்கிரன் இருப்பதும் ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவீர்கள். வண்டி வாகனங்கள் யோகம் அமையும். அதிலே விருத்தி லாபத்தை பெறுவீர்கள். நகை ஆபரணங்கள் வாங்குவதற்கு, புதிய ஆடைகள் வாங்குவதற்கான யோசனைகள் விருத்தியாகும். நீண்ட கால பிரச்சனைகளுக்கு சரியான ஆலோசனை உதவி கிடைக்கும். தொழில்துறையிலே வளர்ச்சி லாபத்தையும் பெறுவீர்கள். தனுசு ராசியிலே பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசி அதிபதி ஐந்தாம் இடத்திலே ராசியத்திலே சூரியனும் புதன் செவ்வாய் இருப்பது டென்ஷன் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் உஷ்ண பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி புத்திசாலித்தனமாக செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய ஆலோசனை பலருக்கும் உதவியாக இருக்கும். தொழில் விஷயமாக தூரதேச பிரயாணங்கள் செல்வதற்கான யோசனைகள் விருத்தியாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடி வரும். மனைவியால் யோகத்தை விருத்தி பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். மகர ராசியிலே பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசி அதிபதி இரண்டாம் இடத்தில் இருப்பதும் ராசிக்கு பதினோராம் இடத்திலே சந்திரன் சுக்கிரன் இருப்பதும் மனைவி மூலமும் யோகத்தை பெறுவீர்கள். பெண்களால் ஆதாயத்தை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில்துறையில் வளர்ச்சியை பெறுவீர்கள். தொழில் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். வேலை விஷயமாக தூரதேச பிரயாணங்கள் செல்வதற்கான யோசனைகள் விருத்தியாகும். இன்டர்வியூ போன்ற விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான சூழலை பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். கும்ப ராசியிலே பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசி அதிபதி ஆட்சியாக இருப்பதும் ராசிக்கு பத்தாம் இடத்திலே சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்திருப்பதும் நல்ல விருத்தி லாபத்தையும் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில்துறையிலே வளர்ச்சி பெறுவீர்கள். ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கான யோசனைகள் விருத்தியாகும். நீண்ட கால உடல் உபாதைகளுக்கு சரியான மருத்துவ சிகிச்சை கிடைக்கும். மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். உதவி கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக விருத்தி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கான யோசனைகள் இருந்தால் அதை செயல்படுத்தினால் வெற்றி முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடுகளுக்கு சரியான பரிபூர்ண பலன் கிடைக்கும். நல்ல யோகமான தினமாக இந்த தினம் அமையும். மீன ராசியில பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசி அதிபதி இரண்டாம் இடத்தில் இருப்பதும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சந்திரன் சுக்கிரன் இருப்பதும் தந்தை வழியிலே ஆதாயத்தை உதவி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. தந்தை மூலமாக முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர்கள் மூலமாக லாபம் விருத்தி பெறக்கூடிய நாளாக இருக்கும். தொழில் துறையிலே புதிய முயற்சிகள் செய்து வெற்றி பெறுவீர்கள். அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கும். இவ்வாறாக இன்றைய தின ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு ஜாதகம் பார்ப்பதற்கும் ஜாதக ரீதியாக பூஜைகள் யாகங்கள் செய்வதற்கும் வீட்டிலே கணபதி பூஜை, லட்சுமி பூஜை, சுதர்ஷ்ண ஹோமம், வீடு கிரகப்பிரவேசம் போன்ற அனைத்து சுபகாரியங்கள் செய்வதற்கும் எம்மை தொடர்பு கொண்டால் உங்கள் மிக சிறப்பான முறைகளை செய்து கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.